என்னோடய எய்ம் என்ன, பெட்டி நிறைய கேட்குறாங்க. ஒரு பெட்டி விற்றோன்னா அப்போ 500 ரூவாய்க்கு விற்கிது. அப்போ நான் சம்பாரிச்சாலே 200 தான் சம்பாதிக்க முடியும். வாரத்துக்கு 2 பெட்டி விற்றா கூட 1000 ரூபாய் ஆச்சு. அப்படி தான் ஆரம்பிச்சது. அப்போ வாரத்துக்கு 2 பெட்டி 3 பெட்டி விற்றா கூட நான் வாரத்துக்கு எனக்கு 2 மணி நேரம் தான் வேலை, மீதி நேரம் கால் ஆட்டிட்டு வீட்டில் படுத்துருக்கலாங்கிறது என்னோடய அப்போதைய. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வருஷத்துக்கு ஒரு 60-70,000 பெட்டிக்கு மேலே கொடுக்குறேங்க. எப்படி கொடுக்குறேன்னா, அதுலேருந்து ஒன்று கற்றுருப்போம் இல்லையா, அதுலேருந்து ஒன்று கற்றுக்குறோம் இல்லையா, அதுக்கு அடுத்தது அடுத்தது அடுத்ததுங்கிற ஒரு எண்ணம் இதோட போதும் நிற்காதனால வந்தது. இப்போ என்ன, நான் முதல்ல பெட்டியெல்லாம் வந்து வெளியில் வாங்குறேன். வெளியில் கார்பெண்டர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பெட்டி செய்கிறவங்ககிட்ட சொல்லி விற்க வரையில் என்னென்னா பெட்டியில் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. இதுக்கு நாம் என்னதான் தீர்வு அப்படின்ட்டு பார்த்தா நாம தான் பெட்டி செஞ்சால் தான்ட்டு நானும் இப்போ இங்கே குமாரதாசன் ஒருத்தருங்க வேலை செய்கிறார், 2 பேரும் சேர்ந்து அவர் தான் பெட்டியெல்லாம் மெயின்டைன். ஒரு மரத்தை வாங்கி அறுத்து கொண்டுகிட்டு வந்து செய்கிறோம். வாங்கினா 500 ரூபாய்க்கு வாங்கினா செஞ்சால் 1000 ரூபா வருது.